ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மேரேஜோட மூணாவது வீடியோங்க இது. மார்னிங் எடுத்த வீடியோ. முகூர்த்தத்தப்போ முகூர்த்தம் வந்து சூப்பராக நல்லபடியாக முடிஞ்சுங்க. பொண்ணை நல்லா நல்லா க்யூட்டாக ரெடி பண்ணி மேடைக்கு அனுப்பி வச்சு முகூர்த்தமும் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை கூட வந்தவங்க எல்லாருமே ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் அதை கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணாங்க. நாங்களும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அங்கே நடந்த இது எல்லாம் கொஞ்சம் ரசிச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா டிஃபன் சாப்பிட்லான்ட்டு டிஃபன் ஹாலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். அப்புறம் நானும் என்னை கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டேன். டிஃபன் ஹாலுக்கு போனால் இட்லியும் தேங்காய் சட்னி, புதினா சட்னி, உருளைக்கிழங்கு பூரி, தயிர், அப்புறம் கோதுமை ரவை, இடியாப்பம், தேங்காய்பால், ஊத்தப்பம், உளுந்த வடை, அப்புறம் பூசணிக்காய் அல்வா. மதியம் பார்த்திங்கன்னா சாதம், பச்சை பயிறு குழம்பு, குலோப் ஜாமுன், பருப்பு வடை, புளிக்குழம்பு, அப்பளம், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல். அவ்வளோதான்.